Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
இன்னும் ரெண்டு கட்சிகள், ஆளுங்கட்சி ஒரு பக்கம் மாவட்ட செயலாளர் கூட்டம்லாம் நடத்திட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் எதிர்கட்சி செயற்குழு கூட்டம் நடத்தி இந்த பக்கம் ஒரு கொஞ்சம் தீர்மானங்கள், இந்த பக்கம் தீர்மானங்கள் அப்படிங்கிற மாதிரி கிளாஷ் போடலாம் போலே, அந்த அளவுக்கு ஏதோ தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம்லாம் வந்தது.
கிளாஷ் அந்தளவுக்கு பெருசாக அதிமுக அவசர செயற்குழு கூட்டம் கூட்டினாங்க. எதுக்கு அந்த அவசரம் அப்படின்னு தெரியல. பொறுமையாக சாவகாசமாக கூட்டியிருக்கலாம். பேர் அவசர செயற்குழு கூட்டம். அவசர செயற்குழு கூட்டம் நம்ம இன்றைக்கி முடிவு பண்ணி நாளைக்கு நாளான்னைக்கு வைக்கிறது, நைட்டு நைட்டாக வாங்கப்பான்னு இது ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க. அதில் அவசர கூட்டம்லாம் கிடையாது. அதனால் அதில் வந்து ஒரு 9-10 தீர்மானங்கள் போட்டாங்க. ஒரு தீர்மானம் வந்து சொல்லிக்கொள்ளும்படியாக இருக்க தீர்மானம்னா ஒன்றே ஒன்று தான் சொல்லலாம்.
ஒண்ணுதானா?
ஆமாம், என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்காத மத்திய அரசை கண்டிக்கிறோம், இன்சூரன்ஸுக்கு 18% GST போட்டதை திரும்ப பெற வலியுறுத்துகிறோம், Wayanad இயற்கை பேரிடரை தேசிய பேரிடராக அறிவிக்கணும், இப்படிங்கிற 3 விஷயங்களும் ஒரே தீர்மானத்தில் இருந்துச்சு. அது ஒன்று மட்டும்தான் சொல்லிக்கொள்ள முடியாது இருந்துச்சு. மீதி வந்து புரட்சி தமிழர் அப்படின்னு வழக்கம் போல் துதிப்பாடல் பாதி, விடியா திமுக அரசு அப்படின்னு வழக்கமான டெம்ப்ளேட்டு பாதி, இவ்வளோ தான் வந்து தீர்மானம்.
ம்
இதில் தீர்மானத்தை தாண்டி முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, செயற்குழு கூட்டம் கூட போகுது, எடப்பாடிக்கு எதிராக கருத்து சொல்லுவாங்க, சசிகலாவை சேர்த்துக்க சொல்லுவாங்க, ஓபிஎஸ் சேர்க்க சொல்லுவாங்க, அப்படி நடக்கும் இப்படி நடக்கும். போன வாட்டி பொதுக்குழுவில் ஒரு வாட்டி வந்து ஓபிஎஸ் ஐயா பாட்டில் மண்டையில் பாட்டில் விட்டு அடிச்சாங்கல்ல, பிளாஸ்டிக் பாட்டில் காலி பாட்டில் விட்டு அடிச்ச மாதிரி இந்த வாட்டி எடப்பாடி அடிப்பாங்க, எடப்பாடியை தூக்கி போட்டுருவாங்க, ஆச்சு பூச்சிலாம் எல்லாரும் பேய் கதையெல்லாம் சொன்னாங்க.
ம்
எதுவுமே நடக்கலை. கிட்டத்தட்ட ஓரளவுக்கு முடிஞ்சு எடப்பாடி தலைமையில் 26 தேர்தலை சந்திப்போம் அப்படிங்கிற வரைக்கும் வந்து இறுதி தீர்மானத்தை போட்டு முடிச்சுட்டாங்க. அப்படிங்கும்போது பெருசாக அங்கே இந்த சலசலப்பும் இல்லை, அப்படியே முடிஞ்சிச்சு. இந்த பக்கம் வந்து மாவட்ட செயலாளர்கள் கூட்டம். வழக்கமாக வந்து மாவட்ட செயலாளர் கூட்டத்தை வந்து முதலமைச்சர் வந்து காணொலி காட்சியில் நடத்துவார். இந்த வாட்டி வந்து அறிவாலயத்தில் நடத்தியிருக்காங்க. 3 தீர்மானங்கள் தான், லென்த்தியான தீர்மானங்களாக ஒரு ஒரு பக்கத்துக்கு லென்த்தாக போட்டு அடித்து 3 தீர்மானத்தில் மொத்தமாக முடிச்சுட்டாங்க.
ஒரே தீர்மானம் அவ்வளோ பெருசாவா?
இல்லை, 3 தீர்மானங்கள் 3 லென்த்தான தீர்மானங்களாக போட்டு முடிச்சிட்டாங்க.
லென்த்தா?
ஒன்று வந்து ஜெயிச்சு முடிச்சதுக்கு 40 தொகுதியை ஜெயிச்சிட்டோம், ஜெயிச்சதுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அதில் ஒரு பெரிய லென்த்தியாக அடித்து ஓட்டு போட்டதுக்கு நன்றி, மாவட்ட செயலாளருக்கு நன்றி, எல்லாரும் நன்றிகள்.
ம்
அடுத்தபடியாக வந்து பவள விழா ஆண்டு எப்படி சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ செப்டம்பர் மாதம் கொண்டாட போகிறாங்க. முப்பெரும் விழா வருஷம் வருஷம் நடத்துவாங்க. அதை வந்து ஒட்டி பவள விழா அதுக்காக அதில் அடுத்தபடியாக மூன்றாவது தீர்மானம் 26 தேர்தலை சந்திக்க போகிறது, அந்த விஷயங்கள் இன்னும் பிற இத்தியாதிகள்லாம் வச்சு அந்த தீர்மானம். அதில் வந்து டிஃபால்ட்டாக இடைச்சொற்களாக 100 ரூபா, அதாவது நூற்றாண்டு கலைஞர் நூற்றாண்டுக்காக ஒன்றிய அரசு காயின் வெளியிடுது, அதுக்கு ஒரு நன்றி, எங்களுக்கு நிதி கொடுக்கல பாரபட்சமாக நடந்துக்கிறீங்க அதுக்கு கண்டனம் அப்படின்னு 2 விஷயங்களோட போட்டு முடிச்சிட்டாங்க.
ம்
26 தேர்தலில் 200 தொகுதிகள் இலக்கு அப்படின்னு வச்சுருக்காங்க. இந்த 200 தொகுதிகள் திமுக கூட்டணிக்கா திமுகவுக்கா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. அது போக வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ஏதாவது ஒரு கவுன்சிலர் தப்பு பண்ணிட்டாங்கன்னா உடனே ஒரு பதவியை பிடிங்கிருங்க அப்படிங்கிறாங்க.
ம்
இப்போ தான் திருநெல்வேலியில் வந்து மாற்றி 24 பேர் வந்து மாற்றி ஓட்டு போட்டு போனாங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து பதவி போச்சு, தப்பிச்சது, இல்லைன்னா போயிட்டுருக்கும். அதுக்கு என்ன ஆக்சிடென்ட்டுக்கு போவாங்க தெரியாது. அடுத்தபடியாக சென்னையில் அபூர்வ ஐஏஎஸ் அவங்களுடைய பூர்வீக வீட்டை வந்து ரெனோவேட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜூனியர் இன்ஜினியரை வீட்டுக்கு அமுச்சு விட்டு அந்த அம்மா கிட்ட பர்மிஷன் வாங்கலைன்னு சொல்லிட்டு ஃபைன் போட்டாங்க. டேய் நான் ஐஏஎஸ்டா, யார்கிட்ட வரீங்க அப்படின்னு செக்ரட்டேரியட்டில் கம்ப்ளைண்ட் பண்ணேன். இல்லை மேடம் கவுன்சிலர் தான் அனுப்பிச்சாரு, கவுன்சிலர் தான் சொன்னார், கவுன்சிலர் மேலே பழைய போட்டிருக்காங்க. கட்சியில் கவுன்சிலர் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்தா கவுன்சிலர் பேச்சை கேட்டுக்கிட்டு வந்த அந்த நபர்
ம் ம் ம்
இன்ஜினியர் அவர் டிரான்ஸ்ஃபரு, கவுன்சிலர் மேலே நடவடிக்கை இல்லை. ஏன் ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன். உதயநிதி தொகுதியில் ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. ஸ்கூலை இடிச்சிட்டு கட்டுறோன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துட்டு ஸ்கூலை இடிச்சிட்டு அதை வந்து கல்யாண மண்டபம் கட்ட போகிறேன்னு அக்கபூர் பண்ணியிருந்தாங்க. அதுவும் கவுன்சிலர் பார்க்குற வேலை தான், கட்டிங்காக. நடவடிக்கை எடுங்க.
இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடந்ததுல்ல, நாங்க சொன்னது இதுக்கப்புறம் ஏதாச்சும் நடந்தா. நாங்க தான் தேதி இது பண்ணலல்ல, இதுக்கப்புறம்
ம் ஓ, அப்போ இது வரைக்கும் கோமாவில் இருந்தீங்க.
அது எப்படி நாங்க சொல்றது?
சரி, அப்போ வந்து இப்போ இன்றைக்கி வந்து கணக்கு எடுத்துக்கோமே. இன்றைக்கி தேதி என்ன? 16 16/8/2024க்கு அப்புறம் எந்த கவுன்சிலர் தப்பு பண்ணாலும் உடனே அச்சு தூக்கி காலி பண்ணிடுவீங்க.
ம்
கும்பகோணத்தில் பஞ்சாயத்து ஓடின்னு இருக்கான், மேயருக்கு எதிராக வந்து அங்கேயும் கவுன்சிலருக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களாம். எங்கள் தூக்க சொல்லுங்கள் பார்ப்போம். காஞ்சிபுரம் இழுபறியில் தான் போயிட்டுருக்கு, பண்ணுங்கள்.
ஐயா, தீர்மானம் ஒரு கூட்டம் நடந்தா நாங்கள் என்ன 10 தீர்மானம் போட தான் செய்வோம். எல்லாத்தையும் நீங்கள் வந்து பொசுக்கு பொசுக்குன்னு இதுக்கெல்லாம் வந்து பாயிண்ட் எடுத்து வச்சு இதை நீ இங்கே ஏன் செய்யலை, நீ ஏன் செய்யலைன்னா எங்களை கேட்கக்கூடாதுல்ல.
சார் ரைட்டு, ஓகே, நடக்கட்டும், யார் வேணான்னா.
இது மட்டுமா நாங்கள் சொன்னோம்? ஆளுநர் டீ சாப்பிட கூப்பிட்டாருன்னு போக மாட்டோம்னு தான் சொன்னோம். இந்தா நாங்கள் போய் உட்காரலையா?
ம்
அது மாதிரி தான்.
தெளிவாக வந்து என்ன சொன்னாங்க? திமுக உள்ளிட்ட திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் புறக்கணிச்சிருக்காங்கல்ல.
ம் இதான் ஐயாலேருந்து துரைமுருகன் ஐயாலேருந்து எல்லாரும் போய் உட்காந்துருக்காங்கல்ல.
அது தமிழ்நாடு அமைச்சரவை போச்சு, திமுக போகலை.
ஓ அப்படி.
இதில் வந்து என்ன எனக்கு ஒரு டவுட் அப்படின்னா, நம்ம ஐயா திமுக அமைப்பு செயலாளர் RS Bharathi அவருக்கு மேலே ஏதோ பர்சனல் காண்டு கட்சிக்குள்ளே இருக்கோ.
ம் எதுக்கு?
ஏன்னா திமுக போகுதுன்னு சொல்லியிருந்தா ஐயாவும் போயிருப்பார், போயிட்டு அங்கே டீயை குடிச்சிட்டு 2 சமோசா மட்டன் சமோசா சாப்பிட்டு வந்திருப்பார்.
ம்
அவரை விட்டுட்டு கட்சி போகாதுன்னு அவரை அறிவாலயத்தில் உட்கார வச்சுக்கிட்டு அரசு போகுதுன்னு அமைச்சர்கள்லாம் போயிட்டாங்க. ஏன் என்ன பாவம் பண்ணாராங்க? திமுக என்ன பஞ்சாயத்தில் சிக்கிறாலும் மொதல் ஆளாக ப்ரெஸ் மீட் கொடுத்து அடி வாங்குறதே ஐயா தான். அவரை கழட்டி விட்டு போகிறதுக்கு உங்களுக்கு எப்படி மனசு வச்சுருந்தான் தெரில. சரி, போனது தான் போனீங்க, போன இடத்துல செவனேன்னாது இருந்திருக்கலாமா? ஏற்கனவே டிஎன்பிஎஸ்சிக்கு நியமிக்கப்பட்ட தலைவர் வந்து அண்ணாமலை ரெக்கமெண்டேஷன் தான், வேலு மூலமாக காய் நகர்த்துறாருன்னு ட்விட்டரில் எழுதிக்கிட்டு இருந்தாங்க. சரி, இவங்க வாட்ஸ்அப் வதந்தி ஏதோ பரப்பிட்டு இருப்பாங்கன்னு பார்த்தா நேற்று ரெண்டு பேரும் வந்து ஒன்றா நின்று கொஞ்சம் கிளம்பி கை கொடுத்து பேசி கேட்க பக்கான்னு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க.
என்ன ஒரு அரசு இதுவா வந்து கூப்பிட்டாங்கன்னா போனா கையெல்லாம் கொடுத்து பேசதான் செய்வாங்க. அதுக்கெல்லாம் நீங்க இப்படி பேசினா என்ன பண்றது?
அதாவது இப்போது திமுகவை வந்து அண்ணாமலை விமர்சிக்கவே இல்லை.
அது எப்படி சொல்ல முடியும்? அதெல்லாம் விமர்சிச்சுக்கிட்டு தானே இருக்காரு. அதுக்காக வந்து ஒரு அரசு நிகழ்வுக்கு போறோம் அப்படின்னா அதுக்காக என்ன மூஞ்சி திருப்பிக்கிட்ட வர முடியும்?
ரைட்டு,
மரியாதை நிமித்தமாக பேசுறதுல என்ன தப்பு இருக்கு?
நடந்துட்டு போகட்டும், ஓகே இருக்கட்டும், அது பிரச்சனை இல்லை. ஓபிஎஸ் அவரை பார்த்து முதல்வர் பேசணும் கூட பிரச்சனை இல்லை. எச் ராஜா கிட்ட கை கொடுத்து கலகலன்னு சிரிக்கிறீங்க. எச் ராஜா என்னெல்லாம் பேசினார் மறந்துட்டோமா? கனிமொழியை பற்றி அவர் சொன்ன வார்த்தைகள் அச்சில் ஏற்ற முடியாத வார்த்தைகள். கலைஞருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை இன்னும் தவறாக வனவாசத்தில் இருந்ததை கோட் பண்ணி அவர் பேசினார். வனவாச அதை வந்து நம்மளால் சொல்ல முடியாது, ஏன்னா பெரிதும் மதிக்கக்கூடிய ஒரு மனிதர் கலைஞர். அவரை வந்து அவ்வளோ இழிவான சொல் வந்து பேசினார். கூப்பிட்டு நீங்கள் சிரிச்சு வச்சுருந்தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க, அப்புறம் என்ன உங்களுக்கு? இதில் கலைஞர் நூற்றாண்டு நாணய வெளியீட்டு விழாக்கு அண்ணாமலைக்கு ஃபோன் போட்டு கூப்பிட்டுருக்காரு சிஎம்.
ரைட்டு.
இல்லை, ராஜ்நாத் சிங் வராரு, நாணயம் வெளியிடுறாங்க, எங்கிட்ட ஃபோன் போட்டு அண்ணாமலையை கூப்பிட்டுருக்காரு. வேலு கொஞ்சி கொலா வராரு. நேற்று வேற ஆளுநர்கிட்ட முத நாள் தான் திராவிடம் பிரிவினை ஏற்படுத்துதுன்னு அவ்வளோ கேவலமாக கழுவி ஊற்றிருக்கார் ஆளுநர். அடுத்த நாள் நீங்கள் போய் கலந்துக்கிறீங்க. அப்போ திராவிடத்துக்கு திமுக சம்மந்தம் இல்லையா?
ஏற்கனவே ஒரு பக்கம் வேற அடிக்கடி வந்து பிஜேபியும் திமுகவும் ஏதோ ரகசியமா ஏதோ பண்றாங்க அப்படிங்கிற பேச்சு வேற வருது.
ஜூலை 9ஆம் தேதி அதானி வந்து வேற பார்த்துட்டு போனார் அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் என்ன?
அதான் லிஸ்ட்டு ஏற்கனவே நிறைய போய்கிட்டு இருக்கு. தேவையில்லாத இது மாதிரியான வேலைகள்லாம் வேற பாக்குறாங்க.
என்ன பண்ணுறது?
ரைட்டு. இவங்கெல்லாம் இப்படி ஒரு பக்கம் பண்ணிருக்காங்கன்னா, ஐயா கிராம சபை கூட்டத்தில் போயிட்டு டைலாக்லாம் விட்டுருப்பார் போலயே, எங்களுக்கு எல்லாம் வந்து தலித் மக்கள் ஓட்டு போட்டால் நாங்கள் அவங்கள தான் வந்து சிஎம் ஆக்கோம் அப்படின்லாம் பேசியிருக்காரு போலயே.
இல்லை என்ன அப்படின்னா, இந்த வடிவேலுக்கு ஒரு காமெடி வரும். திரிஷா திரிஷான்னு சொல்லி சுற்றிக்கிட்டே இருப்பார். திரிஷா இல்லைன்னா திவ்யா அப்படின்வார். அது கனவுலேயே வாழ்ந்துக்கிட்டு இருப்பார்.
ம்.
அதே மாதிரி தான் ஐயாவும் கனவுலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கார்.
எதுக்கு அப்படி சொல்றீங்க?
எப்படியும் அவரால் வந்து ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. எம்எல்ஏ தொகுதி வாங்க 26இல் ஐயா முதல்ல எம்எல்ஏ தொகுதிக்கு நின்று ஜெயிக்கட்டும், ஒத்துக்குவோம். 2014இல் அதிமுக இருக்கும்போது பாஜக கூட்டணியில் ஐயா வந்து எம்பி ஆனார் தருமபுரியில். இளவரசன் திவ்யா நாயக்கன்கோட்டாய் கலவரத்தெல்லாம் வச்சு சாதி வாக்குகளை அறுவடை பண்ணி ஐயா வந்து எம்பி ஆனார்.
எம்பி ஆனவங்க எம்எல்ஏ ஆக முடியாதா?
இருங்கம்மா சொல்லி முடிச்சுக்கிறோம். எம்பிஐ என்ன செஞ்சாருன்னு நீங்கள் திருப்பி கேட்கக்கூடாது, அது வேறு விஷயம்.
ரைட்டு.
அதுக்கு முன்னாடி மினிஸ்டராக இருக்கும்போது 2 சிபிஐ கேஸ் வாங்கியிருக்காரு. அதனால் அந்தளவுக்கு பெருமையான மனிதர் தான்.
ம். ரைட்டு.
2014 எம்பி ஆனாரா தருமபுரியில். அதே தருமபுரிக்குட்பட்ட பெண்ணாகரம் சட்டமன்ற தொகுதியில் முதல்வர் வேட்பாளராக பாமக சார்பில் களமிறங்குகிறார் ஐயா அன்புமணி.
ம்.
Deposit out.
Right.
ஒரு சிட்டிங் எம்பி அதே தொகுதியில் எம்எல்ஏ எலெக்ஷனில் நின்று தோற்று போகிறார். இதில் அவர் சொல்கிறாரு, தலித் மக்கள் ஓட்டு போட்டால் நாங்கள் வந்து அவங்களுக்கு கொடுக்க தயார்னு.
ம்.
அதான் ஏற்கனவே வன்னிய மக்களே ஓட்டு போட மாட்டாங்களே, இதை தலித் மக்கள் வேறு எக்ஸ்ட்ரா வந்து ஓட்டு போடுவாங்களா?
எங்க மக்கள் தான் அங்கதான் போடல, நீங்களாச்சும் போடுங்கன்னு கேட்டுருப்பாரா இருக்கும்.
இல்லை, இவர் சொல்கிறத நம்ம நம்புறோம், இவர் வந்து கொடுத்துருவார். பாமகவுடைய வரலாறுல வந்து தலித் தான் வந்து கட்சி தலைவராக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு விதியாக இருந்துச்சு.
ம். ஓ, இருந்துச்சா அப்படி?
முதல் ஆரம்பித்ததில் வந்து வரிசையாக வந்து தர்மராஜன் நினைக்கிற ஒருத்தர் இருந்திருக்காரு, தலித் ஏழுமலை இருந்தார் அங்கே கட்சி முக்கிய பொறுப்பில், அனிஃபா இருந்தார், ஆட்டோ டிரைவராக இருந்தவர், 8ஆம் கிளாஸ் தான் அந்த பொருளாளராக இருந்தார்னு நினைக்கிறேன் அனிஃபா அவர்கள். தலித்துகளுக்கு பல முக்கிய பொறுப்புகள் கொடுக்கப்பட்டுச்சு. ஜி.கே. மணி தான் அந்த கட்சியோட தலைவராகவும் பல காலங்கள் எனக்கு நினைவு தெரிஞ்சு பாமக தலைவர்னா ஜி.கே. மணி தான், நிறுவனர் தான் ஐயா பெரிய ஐயா, அப்படிதான் இருந்துக்கிட்டு இருந்துச்சு.
ம்.
அந்த விதியை மாற்றி ஜி.கே. மணிக்கு வந்து கௌரவ பட்டம் கொடுத்துட்டு நீங்கள் அந்த பதவியை பிடுங்கி வச்சுக்கிட்டீங்களே, சரி பிடுங்கி வச்சுக்கிட்டீங்க, அந்த நீங்கள் வச்ச இளைஞரணி தலைவர் பதவியையாவது வந்து இவர்கிட்ட கொடுத்தீங்க. யார்கிட்ட? ஜி.கே. மணியுடைய மகன் லைக்கா சிஇஓ தமிழ்குமரன்ட்ட கொடுத்தாங்க. அப்புறம் ஐயா குடும்பத்தில் ஒரு பிரச்சனை, ஐயா பொண்ணு வந்து பஞ்சாயத்து பண்ணுது, என்ன ஒரு குடும்பத்துக்கே எல்லாம் பண்ணுறீங்க, நாங்களும் தானே இருக்கோம், நாங்களும் உங்கள் பிள்ளைங்க தானே அப்படின்னு சொன்னதுனால ஐயா வந்து அவருடைய மகள் வழி பேரனுக்காக இளைஞரணியை கொடுக்கறதுக்காக ஜி.கே. மணியுடைய மகன் தமிழ்குமரன்ட்டு வந்து அந்த பதவியும் பிடுங்கிட்டார். நீங்கள் தலித்து சிஎம் ஆக்குறீங்க, கட்சி பதவியை பிடிங்கன்னு விட்டவங்க நீங்கள் சிஎம் ஆக்குவீங்கன்னு நம்பணும் நாங்கள்.
சொல்லிக்க வேண்டியதான், அப்படியாவது ஏதாவது தேருமான்னு பார்ப்போம் தான்.
சரி, 2014 வாக்கில் தலித் அல்லாதோர் கூட்டமைப்புன்னு சொல்லி சாதிக்க கூட்டணி ஒன்று உருவாக்குனீங்க, அது இந்த காலத்துக்கு அவங்கள்ட்ட போய் ஓட்டு கேட்க வேண்டியதானே? தலித் மக்கள்லாம் இழிச்சவாயி ஈஸியாக ஓட்டு போட்டுருவாங்க அப்படின்னு நினப்பு.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.